Seven G ஹேரோனுடைய டைரக்ஷனில் வந்திருக்கு. இதுக்கு முன்னாடி seven G rainbow colony அப்படின்ற படத்தை பார்த்துருப்போம். அதில் சோனியா அகர்வால் தான் ஹீரோயினாக நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துலையும் அவங்க தான் மெயின் லீடாக நடிச்சிருக்காங்க. இருந்தாலும் அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃபரன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது, அதில் சோனியா அகர்வால் இறந்து அந்த மேல் கேரக்டர் வந்து ஒரு இல்யூஷனில் அவங்க இருக்காங்கன்றத நினச்சி அவருடைய மீதி வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இந்த படத்தில் என்னென்னா, அந்த மேல் கேரக்டர் இல்லாமே சோனியா அகர்வால் ஒரு ஆவியாகவே ஒரு வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு வர வேற ஒரு குடும்பத்தை அவங்க எந்த அளவுக்கு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் இவங்களுடைய பஞ்சாயத்து தீர்ந்துச்சா இல்லையா, இவங்க யாராவது பழி வாங்கணும்னு நினைக்கிறாங்களா, மறுபடியும் அந்த காஞ்சனா அரண்மனை சீரிஸ் மாதிரி கடைசியில் இந்த கதை எங்கே போய் முடியுது அப்படின்றது தான் இந்த படத்துடைய கதையாக இருக்குது. இந்த படத்துடைய மிக முக்கியமான ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறது கண்டிப்பாக சித்தார்த் விபினுடைய அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தார். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே முழுக்க முழுக்க ஒரு ஹாரர் ஃபீலை கொடுக்கறது கண்டிப்பாக அவருடைய மியூசிக் மூலயமா மட்டுமே. அதுதான் இந்த படத்தோடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக பார்க்குறேன். அண்ட் இந்த படத்தில் நடித்த ஒரு சில ஆர்டிஸ்ட், எக்ஸாம்பிள் ஸ்மிருதி வெங்கடா இருக்கட்டும், அப்படி ஒரு சில பேர் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் அவங்களுக்கு என்ன தேவையோ, இந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அது ஸ்டார்ட் டு எண்டில் நீட்டாக என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு குட்டி பையனும் நடிச்சிருந்தான், அவனும் ரொம்ப அழகாக நடிச்சிருந்தான். பட் இந்த படத்தோடைய மைனஸ் பாயிண்ட் அப்படின்றத பார்க்கும்போது கண்டிப்பாக கதையாக அவங்க சொல்ல வந்த இடம் வேற ஒன்று, ஆனால் எங்கெங்கேயோ போயிட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. மிக முக்கியமாக அந்த வீட்டுக்குள்ளே ஒரு பேய் இருக்குது. அந்த பேய்க்கு என்னன்னா அந்த வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது, அந்த வீடு அவங்களது அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டை ஏற கட்டுவாங்க தெரியுங்களா, செட் பண்ணுவாங்க தெரியுங்களா, அப்பயே அந்த பேய் சேஷ்டைகள்லாம் காமிச்சிருந்தா அவங்க உஷாராகி அப்பயே அந்த வீட்டுக்கு வராமல் இருந்திருப்பாங்க. பட் அதெல்லாம் விட்டுட்டு அவங்க வந்து ஸ்டே பண்ணி எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ஒரு வாரம் டைம் கொடுத்து அதுக்கப்புறமா ஏன் இந்த சேஷ்டைகள்லாம் காட்டணும்? ஹாரர் படத்தில் லாஜிக் பார்க்கக்கூடாது, பட் அந்த லாஜிக் பார்க்கறதுக்கான ஸ்பேஸுக்குள்ளே எங்கே போகுது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அந்த கண்டென்ட்டாக அந்த ஸ்க்ரீன் பிளேவாக இன்ட்ரெஸ்டிங்காக இல்லாத போது தான் நமக்கு இந்த மாதிரி நிறைய எடக்கு மொடக்கா யோசிக்க தோணுது. மிக முக்கியமாக அதே ஃப்ளாட்டில் வந்து சுப்பிரமணிய சிவா வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அவருக்கு வந்து மினிமமாக ஒரு டைலாக் என்ன இருக்குன்னா, நீ ஏமா அந்த வீட்டுக்கு போன, நீ எதுக்கு இதெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு ரிப்பீட்டடாக பாவம் ஒரே டைலாக்லாம் கொடுத்துருக்காங்க. சீனாக வேற வேற சீனை காட்டுறாங்களே தவிர ஆனால் டைலாக்ஸாக தொடர்ந்து இதே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த சீரியல் ட்ரீட்மெண்ட்டில் பழசு என்ன நடந்ததுன்றதை இப்போ சொல்கிறதுக்காக டைலாக்ல பேசிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க லிப்பு இருக்காது, பட் லிப்பு இல்லாமல் பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா சித்தார்த் விபின் இந்த படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு, அது சொன்னால் ஸ்பாய்லர்னுவாங்க, ஆனால் நீங்கள் போய் பாருங்க, அது வேற மாதிரி ஒன்றா இருக்குது. அவர் வர எல்லா ஏரியாலையும் அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருக்கு லிப்பு இல்லை, லிப்பு இல்லாத இடத்துல ஏதாவது ஒரு கவுண்டர் போடணும், ஒரு காமெடி பண்ணணும், இல்லை சீரியஸாக ஏதோ ஒரு விஷயத்த சொல்லணும்னு சொல்லிட்டு தொண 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 தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கு. அதுவே ஒரு கட்டத்துக்கு மேலே என்னப்பா இது, என்ன நினச்சிட்டீங்க, இது விலாகா இல்லை படமா, இது எந்த ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே போகுதுன்னே ஒரு ஆடியன்ஸாக உட்காந்து கண்டுபிடிக்க முடியாத ரேஞ்சுக்கு ஒன்று போயிட்டு இருக்கு. இது இது எதை நோக்கி தான் போகுது, எங்கே போய் தான் முடிய போகுது அப்படின்ற ஒரு ரேஞ்சில் நம்ம ஒரு ஆளாக உட்கார வச்சுறாங்க.
அண்டு தொடர்ந்து தமிழ் சினிமாவில் இந்த காஞ்சனா அண்ட் அரண்மனை சீரீஸ் நம்ம பார்த்துருக்கோம். அதுக்குன்னு ஒரு ஃப்ரான்ச்சைஸ் இருக்குது, அதில் ஒன்று செட் பண்ணியிருக்கான், இப்படி தான் அந்த படம் இருக்கும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக. பட் அதில் ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம். ஒன்று, அந்த காமெடியான விஷயம், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த பேயை காமெடியாக காட்டுறது, அது கண்டிப்பாக ஆடியன்ஸ் என்ஜாய் பண்ணுற ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது. இன்னொரு ஒரு பாயிண்ட், ஏதாவது ஒரு நல்ல சென்டிமெண்ட்டான வேல்யூவான ஒரு கதைக்குள்ளே அந்த படம் இருக்குது. இது ரெண்டுமே இந்த ஒரு கதையில் அந்த செவன்ஜிக்குள்ளே இல்லாதனால தான் ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ஏன்னா இதுவும் கிட்டத்தட்ட அதே ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே தான் போகிறாங்க. ஒரு ரிவெஞ்ச் ஸ்டோரி இருக்குது, அதுக்கப்புறமா அவங்களுக்கு எதனால் இது நடந்ததுன்னு ஒரு காரணம் இருக்குது. அது எதுவுமே நம்மளை சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரியோ இல்லை அச்சச்சோ இப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாவப்படுற மாதிரியான ஸ்பேஸுக்குள்ளேயே இல்லை. அது பாட்டு வள வள வளன்னு போகுது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கூட நாமளாக யூகிச்சுக்கிட்டு இது ஒரு பிளாக் காமெடி அப்படின்ற ஒரு ரேஞ்சில் அந்த படத்தை பார்த்துட்டு இருக்கோம். செகண்ட் ஹாஃப்லாம் பார்க்கும்போது அது வந்து ரெட் காமெடியா இல்லை ப்ளூ காமெடியான்ற ரேஞ்சில் நம்மளை ஒரு மாதிரி சோதிச்சிடுறாங்க. தயவுசெய்து முடிச்சிருங்க, நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில். ஆனால் ரன் டைமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ரன் டைம் தான். ஒரு சில படங்கள்லாம் பார்த்துட்டு வெளியில் வரும்போது ஒரு யுகமே முடிஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு ஃபீல் இருக்கும்ல. கிட்டத்தட்ட இந்த படத்தோடைய செகண்ட் ஹாஃப் அப்படி ஒரு ஃபீல் தந்துருச்சு. அதுக்கான ரீசன் இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு கரெக்டான கதையும் கரெக்டான ஸ்க்ரீன் பிளேயும் இல்லாத ஒரு ஸ்பேஸ் தான். இதெல்லாம் விட உச்சகட்டமாக ஒரு காமெடி பண்ணாங்க. என்னன்னா, அந்த பேயும் அந்த வீட்டில் தங்கி இருக்கவங்களும் ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ளே வராங்க. இப்போ நம்ம வீட்டில் சொந்தக்காரங்களாம் வந்தாங்கன்னா நம்ம சொல்லுவோம்ல, சரிங்க நம்ம வீட்டில் ஒரு ரெண்டு பெட்ரூம் இருக்குது, நாங்கள் இந்த பெட்ரூமில் படுத்துக்கிறோம், நீங்கள் அந்த பெட்ரூமில் படுத்துக்கோங்க. அந்த மாதிரி அந்த பேய்கிட்ட நீங்கள் அந்த ரூம் எடுத்துக்கோங்க, நான் இந்த ரூமில் இருந்துக்கிறேன், சந்தோஷமாக இருக்கும். இப்போ உங்கள் வீட்டுக்காருக்கு இந்த பேய் விஷயம் தெரிஞ்சிருச்சும்மா, பேய் வீட்டில் போய் இப்படி இருக்கியம்மான்னு சொல்லி அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றுங்க சந்தோஷமாக இருக்கேன், அவங்க அங்கே இருக்க போகிறாங்க, நான் இங்கே இருக்க போகிறேன், இதுக்கு மேலே என்னங்க இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேயும் ஃபேமிலியும் ஒரு மாதிரி மிங்கிள் ஆயிடுறாங்க. அது இந்த படத்தோடைய மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. இதுதான் நீங்களும் இந்த செவன்ஜின்ற பேருக்காகவும் Sonia Agarwal seven G rainbow colony நடிச்சிருக்காங்களே, அப்படி இருக்கும்போது அவங்களே இன்னொரு செவன்ஜியில் நடிச்சிருக்கும் போது இது என்ன மாதிரியான ஒரு வைப்ரேஷனில் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஆடியன்ஸை எதிர்பார்த்து போயிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைச்ச ரிசல்ட் என்னன்றதை கமெண்ட் செக்ஷன் எப்படி ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது டாடா பேசிங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.